உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக 2025 விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள், அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம Play Tamil நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் 2025க்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, 2025 மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் 3 பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் 27 தேதிகள்ல நமக்கு சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே 15 குரு பயிற்சி நடக்கிறது. மே 18 ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. சோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க. உங்களுக்கு ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டிலே குரு, 12 கூடைய குரு 6ஆம் வீட்டில் மறைகிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகும். விபரீத ராஜயோகம்னா என்ன சார்? விபரீத ராஜயோகம்னா, நான் சாதாரணமா இருந்தேன் சார், ஒரு பொட்டி கடை வச்சிருந்தேன், ஒரு மளிகை கடை வச்சிருந்தேன், பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு இன்சார்ஜ் ஆயிட்டேன், பெரிய ஆள் ஆயிட்டேன், இப்படி ஆயிட்டேன், அப்படி ஆயிட்டேன். நான் ஒரு சாதாரண ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சரா இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட தகுதி திறமைக்கேற்ற மதிப்பு கொடுத்து ஒரு வளரும் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல என்ன ஒரு வாத்தியார் ஆக்கிட்டாங்க. அவர் பெரிய இப்போ தலைமை ஆசிரியர், நான் பிரின்சிபால், நான் தான் பார்த்துக்கிறேன் ஓவராலா போன்ற விஷயங்கள். சனி பகவான் 3ஆம் வீட்டில் இருப்பதால் 3, 4, 5 பார்க்கிறார். குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்தி.
குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னா. இந்த மாதிரி குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த குழந்தைகளோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது. சனி பகவான் உங்களுக்கு வந்து 3ஆம் வீட்டிலிருந்து 5ஐ பார்க்கிறார். அதே மாதிரி சனி பகவான் 3ஆம் வீட்டிலிருந்து 3, 4, 5, 6, 7, 8, 9ஐ பார்க்கிறார். 9ஆம் இடம்ங்கிறது வந்து பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான அதிர்ஷ்டங்களை தருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி 9 சனி பகவான் 10ஆம் பார்வையாக மகர ராசிக்கு உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தேவையற்ற விரய செலவுகளை உருவாக்குவார். தண்ட செலவு. வந்து சாதாரணமா ஒரு ஃபேன் வந்து இப்படி கத்துது, கத்திக்கிட்டே சுத்துதுன்னா அது சின்னதா பார்த்தீங்கன்னா ஒரு பேரிங் ப்ராப்ளத்தோட முடிஞ்சிடும். அது விட இல்லைன்னா ஃபேனே ஸ்ட்ரக் ஆகி நின்று போய் அதை போய் கழட்டி வேற ஃபேன் மாத்துற மாதிரி ஒரு நிலைமை. சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு சின்ன விஷயம் நமக்கு எடுத்து காட்டும் போதே நம்ம என்ன பண்ணிடணும், அதை பத்திரமா பார்த்து அதை சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த விரய செலவு குறையும். இஎம்ஐ சின்னதாக இருக்கும் போதே பண்ணிட்டீங்கன்னா ப்ளஸ் வந்து அடிஷனல் உங்களுக்கு வந்து இது ஃபைன் போட்டு கட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரியான விஷயங்கள். உங்களுக்கு இந்த 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய பெரிய பணங்களை தருவார். நானே எதிர்பார்க்கல குருஜி, நான் இவ்வளவு பெரிய ஆவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டு உருண்டை தயிர் சோறு நாம என்னையாண்டா இவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்டீங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா என்ன வேணா நடக்கும். வேற நல்லா இருந்ததுன்னா என்ன வேணா நடக்கும். உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டிலே ராகு இருப்பதால் 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருவார்னா பெரிய பெரிய பணத்தை கொடுப்பார். பெரிய பெரிய பணம்னா என்ன சார்? திடீர்னு ஒருத்தர் வந்தார் சார், நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் வந்து இந்த மாதிரி பெரிய இடம் இருந்தா சொல்லுன்னு கேட்டார் சார். நம்மகிட்ட ஒரு பார்ட்டி இருந்தது சார், அதை நான் ரெஃபர் பண்ணேன் சார். பார்த்தீங்கன்னா 200 ஏக்கரா சார். முடிஞ்ச உடனே எனக்கு கமிஷன் மட்டுமே 1 கோடி கொடுத்தாங்க சார். அவ்வளோதான். இன்னும் ஃபைன் மார்னிங், நான் அடிக்கடி சொல்வேன், கடவுள் மனசு வச்சாருன்னா இன்னும் ஃபைன் மார்னிங் உங்களுக்கு வேலை முடிஞ்சு போயிடும். ஒரு பார்க்கில் வாக்கிங் போறீங்க சார், உங்க பக்கத்தில் ஒரு விஐபி நடந்து போறார். அவர் விஐபினே உங்களுக்கு தெரியாது இது வரைக்கும், அவர் ஏதோ ஒரு தாத்தா நினைச்சிட்டு இருந்தீங்க. உங்க கூட ஒரு ஜென்டில்மேன் நடந்து போறார். என்ன தம்பி இன்னைக்கு ரொம்ப லேட்டுன்னு கேட்கிறார். சாரி சார், நேற்று நைட்டு இந்த மாதிரி கம்பெனியில் ஓவர் டைம் பார்த்துட்டு வந்தேன், நான் இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிறீங்க. சரி பரவாயில்ல, எந்த கம்பெனியில் வேலை செய்றீங்க? நான் இந்த மாதிரி இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், என்னவா இருக்கேன். நீங்க நம்ம கம்பெனி வரக்கூடாது, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்களே, நல்லா பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. ஓகே சார், thank, நான் வரேன் சாருங்கிறீங்க. ஒரே நாள் ஃபைன் மார்னிங் உங்களுக்கு சம்பளம்லாம் வேற மாதிரி ஆயிடுச்சு, உங்களுடைய தகுதியெல்லாம் வேற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க கம்பெனியோட யூனிஃபார்ம் போட்டு அப்படி மெடுக்கா சார். லைஃப் எப்போ வேணா அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம்தான் வாழ்க்கை. வாழ்க்கையை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே கிடையாது. வாழ்க்கை எந்த நேரத்துல எந்த கொஸ்டின் பேப்பர் வச்சிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதான் லைஃபோட த்ரில்லு. லைஃபோட த்ரில்லு என்ன தெரியுமா சார்? திடீர்னு பாத்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனிக்காரர் வந்து ஒரு சாதாரண சைக்கிள் ஒரு பெடல் மாதிரி ஏதோ பண்ணார். அது பார்த்தீங்கன்னா கார் ஆகி இப்படி ஆகி இப்படி அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
எவ்வளவு பேருடைய வெற்றி கதைகள்லாம் நம்ம படிக்கிறோம். அப்படி ஒரு வெற்றி கதைக்கான காலம் மகர ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் என்பது. நான் சும்மா புல்லு வெட்டுற மிஷின் பண்ண குருஜி, திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அப்படி வந்ததுதான் சார், அப்படி வந்ததுதான் எல்லாமே. அதுல ஒரு மோட்டர் வச்சு பார்த்தான்னு ஒரு ஐடியா வரும்போது அது அப்படி வந்துதான் மோட்டார் பைக்கே. ஒரு பைக்குங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தான் பெருசா இருந்தது. அதுல ஒரு மோட்டர் வச்சு பார்த்தோம்னா மோட்டார் சைக்கிள்னு பேர் வந்ததுன்னு படிச்சிருக்கோம். முதன் முதல்ல வானத்துல பறக்கலாம்னு சொல்லும்போது ரைட் சகோதரர்கள் சொல்லும்போது எல்லாரும் சிரிச்சாங்க, வானத்துல பறக்கிறாராம்ல அப்படின்னு. அப்புறம் அதை நிகழ்ச்சி காமிச்சாங்க. அந்த மாதிரி பலவிதமான பலவிதமான பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ்க்கெல்லாம் ஆதாரம் எதுன்னா நம்மளுடைய கற்பனைகள். மனதின் நீளம் வாழ்வின் நீளம். மகர ராசிக்காரர்களுக்கு மனதை விரிவுபடுத்துங்க. நான் ரெண்டுல இருக்கக்கூடிய ராகு மனதை விரிவுபடுத்துவார். புதிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் welcome பண்ணுவார். வாங்க, கமான். ஏன் நான் ஏன் வந்து இவ்வளவு சின்னதாக 600 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு கடையை பிளான் பண்ணணும்? நான் பிளான் பண்றது பண்றேன், பெரிய கடையா பிளான் பண்றேன். நான் ஒரு 100 பேர் சாப்பிட்ற மாதிரி கடை பிளான் பண்றேன். நான் அப்படி பண்றேன், இப்படி பண்றேன், இந்த பிராண்டில் பண்றேன், இவங்களுடைய அந்த பிராண்டு பேரை அவங்களுடைய பிரான்ச்சைஸை எடுத்து பண்றேன், இப்படி பண்றேன், அப்படி பண்றேன். புதிய புதிய ஐடியாஸ் நல்லா புரிஞ்சுங்க. படுத்த தூக்கம் வரக்கூடாது. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி தான் மகர ராசிக்காரருக்கு நினைவுபடுத்துறேன். எது உன்னை உறங்க செய்கிறதோ அது கனவல்ல, எது உன்னை உறங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். விபரீத ராஜயோகம் இருக்கு, ரெண்டுல ராகு இருக்கார் பணம் தர்றதுக்கு. உங்களுக்கு என்ன சார் குறை? ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 6 7 8 9 10 பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டார், இப்படி பார்த்துட்டார். சார் 4 மாசமா டியூ கட்டல, கடை வாடகை கட்டல. கவலைப்படாதீங்க, வாடகை கட்டிடுவீங்க, டியூ கட்டிடுவீங்க. கடைக்கு ஒரு நியூ ஃப்ரேம் அடிச்சு போர்டு போட்டுருவீங்க. உங்க கடை உங்க பேர் போட்டு அழகா கடையோட நேம் நல்லா பிரம்மாண்டமா அப்படி எந்திரிச்சு நிற்கும். அதை பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கும். எப்படி இந்த ஐடியா பண்ணீங்க, எப்படி இந்த ஐடியா பண்ணீங்க, உங்களுக்கு யார் இந்த ஐடியா கொடுத்தது, அது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு நமக்கே அதிர்ச்சி ஆகும். அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். எந்த சனி 12ஆம் வீட்டை பார்க்கிறார், அதே மாதிரி குருவும் 12ஆம் வீட்டை பார்க்கிறார். சுப செலவுகள் ஒரு பக்கம் போனா அசுப செலவுகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் கிவ் அண்ட் டேக். சார் நல்லா புரிஞ்சுங்க, எவ்வளவு செலவு வேணா நம்ம பண்ணலாம் சார். நம்ம என்ன செலவு பண்ண மாட்டோம் நான் சொல்றோம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பெரிய ஹாஸ்பிட்டலில் காமிச்சு நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் நமக்கும் ஆசை தான். ஆனால் பணம் இல்லையே. பணம் இல்லாத துயரத்துக்காக தான் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன முடியுதோ அதை பண்றோம். அக்கா கல்யாணத்தை பெருசா கப்பலில் வச்சு பண்ணணும்னு எனக்கு கூட தான் ஆசை. கப்பலில் போயிட்டு வச்சு பண்ண நம்ம காசு இல்லையே. அப்ப சனி பகவான் என்ன தருகிறார் என்றால் பணத்தை நிறைய அள்ளி தருவார். ஆக மகர ராசிக்காரர்கள் மனதை விரிவாக்குங்கள். திரும்பவும் சொல்றேன், மனதின் நீளம் வாழ்வின் நீளம். 2025 சாதாரண கவுன்சிலரா இருந்த நீங்க பெரிய அமைச்சராக போறீங்க. ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க.